நான் தஞ்சையின் பெருமைமிகு ராஜராஜன். 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் என் பெயர் உங்கள் நெஞ்சத்தில் ஒலிக்கிறது என்பதே எனக்கு மிக பெரும் பெருமை. சில சமயங்களில் என் மனதில் ஒரு பயம் இருந்தது. எதிர்கால தலைமுறைகள் நம்மை நினைவில் வைத்துக் கொள்வார்களா என்ற கேள்வி.
வணக்கம், நான் தஞ்சையிலேருந்து ராஜேஷ் கண்ணா பேசுகிறேன். இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு ஏஐ வீடியோ ஜென்ரேட் பண்ணி social media வில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து மக்கள் மத்தியில் வந்து பெரிய வரவேற்பு பெற்றது. அது என்ன வீடியோ அப்படின்னா, பெரிய கோயிலில் உள்ள சிற்பங்கள், அதாவது பெரிய கோயிலில் உள்ள கலை சிற்பங்கள் எல்லாம் உயிர் பெற்று ஒரு சின்ன அசைவுகள் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யோசித்து பார்த்தேன். அது வந்து இப்போ யோசிச்சதில்லை, அது என்னோடய சிறு வயது கனவாகவே கூட இருந்தது. அது பண்ணது ரொம்ப நல்லாவே வந்தது. அவுட்புட் ஏஐ வந்து ஒரு நல்ல அவுட்புட் கொடுத்தது. அது வந்து மக்கள் மத்தியிலுமே வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. இதோட ஐடியா எனக்கு எப்படி இருந்ததுன்னா, சின்ன வயசுலேருந்து நான் எங்கள் Thanjavur சுற்றி நிறைய பெரிய கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்களில் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே நிறைய ஆர்வம், அதை சுற்றி பார்த்துருக்கேன். அது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருப்பாங்க, எப்படி பில்ட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே நான் யோசிச்சிருக்கேன். அந்த யோசனைகள் தான் இப்போ வந்து அது நிறைவேறியிருக்கு. சொல்ல போனோம்னா இப்போது ஏஐ டூல் வச்சு நிறைய விஷயங்கள் வந்து தவறான விஷயங்கள்லாம் இளைஞர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஆர்வங்கள் காட்டாமல் இந்த மாதிரியான ஹிஸ்ட்ரி, அதாவது நம்மளோட வரலாறே பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த வரலாறுகள்லாம் இருக்குது. அதை ஏஐ மூலியமாக எப்படி அதுக்கு உயிர் கொடுக்கலாம், அதை என்ன மாதிரி நம்ம மக்களிடையே வந்து எப்படி ரொம்ப ஆர்வமூட்டக்கூடிய ஒரு வீடியோவாக எப்படி நம்ம மக்களிடையே வந்து கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து அதை புரிஞ்சு பண்ணாங்க அப்படின்னா ஏஐ வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு, இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை கொண்டு நம்ம வந்து பழைய விஷயங்களை வந்து உயிரோட்டமாக கொண்டு வரணுமே தவிர்த்து இருக்கிற விஷயத்த வந்து தப்பாக வந்து நம்ம சித்தரித்து காட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து என்னோட வேண்டுகோள். ஸோ அதுக்காக தான் நான் இந்த ஆர்வத்தை இப்படி கொண்டு வருவோம். இந்த விஷயங்கள் நிறைய ஏஐல வந்து நிறைய தப்பான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு, அது இருக்கக்கூடாது, அதை வந்து மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு முயற்சியை நான் எடுத்தேன். இந்த முயற்சி வந்து எனக்கு ஒரு நல்ல சக்ஸஸை கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக இது வந்து இந்த அளவுக்கு மக்களிடையே ரீச் ஆயிருக்குன்னா மக்கள் வந்து இதை ரொம்ப விரும்புகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை விரும்புகிறாங்க. அப்படிங்கும் போது இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அவங்க ஆர்வத்தையும் அவங்களோட நாலேஜையும் யூஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.